Hi friends, I am JP from JP Minds. Schizophrenia பற்றி ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா it is split in the mind or cancer in the mind. Split in the mind or cancer in the mind. Hope இதை வச்சே இந்த டிசீஸோட சிவியரிட்டி என்னன்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. தமிழில் மனச்சிதைவு அல்லது மனப்பிறழ்வு அல்லது மனப்பிளவுன்னு கூட சொல்லிக்கலாம். இந்த டிசீஸோட சிம்டம்ஸ், அறிகுறிகள் நம்ம டைரக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரியான அறிகுறிகளும் இருக்கு. கொஞ்சம் சங்கடப்பட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய அறிகுறிகளும் இருக்கு. இன்னொன்று பாதிக்கப்பட்ட நபர் சொன்னால் மட்டுமே தெரிஞ்சிக்கக்கூடிய அறிகுறிகள்னு மூணு வகையாக இருக்குது. ஸோ தன்னால் பேசுறது, தன்னால் சிரிக்கிறது, வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிறது, ஆக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே நம்மளால் டைரக்டாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் யாராவது பேசிகிட்டு இருந்தால் நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு சண்டைக்கு போவாங்க. வீட்டை விட்டு வெளியே வரவே பயப்படுவாங்க. அடிக்கிறதுக்கு ஆள் வச்சுருக்காங்க, அங்கே ஆள் இருக்காங்க, இங்கே ஆள் இருக்காங்கன்னு சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க. சாப்பாடில் எதையோ கலந்து தராங்கம்பாங்க. வீட்டை சுற்றி கேமரா வச்சுருக்காங்க, எனக்கு சிப்பு வச்சுருக்காங்க, என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, ட்ராக் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான பேச்சு. அப்புறம் எனக்கு யாரோ கெடுதல் பண்ணிட்டாங்க, செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னு தீர்க்கமாக சந்தேகப்படுறது. இது எல்லாமே கொஞ்சம் சிரமப்பட்டு நம்ம தெரிஞ்சுக்க வரக்கூடிய ஒரு சில அறிகுறிகள். அப்புறம் மூணாவது என்னன்னா, காதுல யாரோ பேசுற மாதிரி குரல் கேட்கறது, கண்ணு முன்னாடி உருவங்கள் தெரிகிறது, அங்க ஆள் இருக்கு இங்க ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சூசைட் அட்டன் பண்ணுவாங்க. என்னடான்னு பார்த்தா காதுல குரல் கேட்குது, என்ன சாவ சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரியான அறிகுறிகள் அவங்க சொன்னா மட்டும்தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ தன்னால் பேசுறது, தன்னால் சிரிக்கிறது, வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிறது, ஆட்கள் யாராவது பேசிட்டு இருந்தா என்னை பற்றி தான் பேசுகிறாங்க, நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, வாட்ச் பண்ணுறாங்க, நமக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க, செய்வினை வச்சுட்டாங்க, காதில் யாரோ பேசுகிற மாதிரி குரல் கேட்குது, கண்ணு முன்னாடி உருவங்கள் தெரியுது, இப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு தெரிய வந்தாங்கன்னா இம்மீடியட்டாக அவங்கள சைக்காட்ரிஸ்ட்டை கூட்டு போங்க. மனநல மருத்துவர் ஆர் மனநல மருத்துவமனைக்கு கூட்டு போங்க. ஏன்னா அங்கே தான் அவங்களுக்கு இதற்கான முழு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் அங்கே தான் கிடைக்கும். Why? Because schizophrenia is a treatable disease. காய்ச்சல் தலைவலிக்கு மருந்து மாத்திரைகள் ஊசிகள் போட்டு குணம் அளிக்கிற மாதிரி இந்த ஸ்கீசோஃப்ரீனியாவுக்கும் ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் யாராவது இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள இம்மிடியட்டாக சைக்காட்ரிஸ்ட்டை கூட்டு போங்க. இல்லைன்னா மனநல மருத்துவமனைக்கு அழைத்து சென்று எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்க பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Okay, thank you.